சுதந்திர தினம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறுவதையொட்டி உதகையில் இன்று காவல்துறையினர் கொடி அணிவகுப்பு. எவ்வித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்க பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துள்ளதாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தகவல். நாடு முழுவதும் நாளை சுதந்திர தின விழா கொண்டாடப்பட உள்ளது. அதேபோல் விநாயகர் சதுர்த்தி விழா சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் பதற்றமான மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் சுதந்திர தின விழா மற்றும் விநாயகர் சதுர்த்தி விசர்ஜன ஊர்வலத்தின் போது எவ்வித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்க கோவை மாவட்டத்தில் இருந்து 30 பேர் கொண்ட விரைவு படையினர் மற்றும் உள்ளூர் போலீசார் இணைந்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் NS Nisha தலைமையில் கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கொடி அணிவகுப்பு சேரிங் சர்ச், கமர்ஷியல் சாலை, காஃபி ஹவுஸ் சதுக்கம் வழியாக மத்திய பேருந்து நிலையம் சென்றடைந்தது.
கொஞ்சம் இது பண்ணோம். அப்போ அதனால் வந்து 14/9க்கு மாற்றிட்டாங்க.
14/9.
ஆமாம்.
நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல இந்த Rapid Action Force 105 battalion, Coimbatore based battalion வந்து கவர்மெண்ட் ஆர்டர்ஸ்ல வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஃபெமிலரைசேஷன் எக்ஸசைஸ்க்காக வந்திருக்காங்க. நம்ம டிஸ்ட்ரிக்ட் வந்து சென்சிட்டிவ் டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டகரைஸ் பண்ணி ஃபார் இண்டிபெண்டன்ஸ் டே, அது மாதிரி விநாயகர் சதுர்த்தி வருது. ஸோ அந்த மாதிரி சென்சிட்டிவ் ஃபோர்காஸ்ட் வந்து நமக்கு வர்றதுனால ஏரியா டாமினேஷன் அண்ட் ஃபெமிலரைசேஷன் எக்ஸசைஸ்க்கு வந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து Coimbatore based battalion, 105 RAF battalion. அவங்க டெபுட்டி கமாண்டன்ட்டும் வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு டீம் கம்ப்ரைசிங் ஒரு 30 மெம்பர் டீம் வந்து வந்திருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஏரியா டாமினேஷன் எக்ஸசைஸ் வந்து நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்ல எப்படி பண்றோம்னா, all major town areas cover பண்ணி பண்றோம். ஸோ அவங்க ஆல்ரெடி வந்து கூடலூர், அது மாதிரி தேவர் சோலை லிமிட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. குன்னூர் லிமிட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து டவுன் லிமிட்ல ஏரியா டாமினேஷன் பண்றாங்க. டவுன்ல ரெண்டு இடத்துல பண்றாங்க. ஸோ டவுன் மட்டும் இல்லாம நம்ம வந்து மசினகுடி பிளான் பண்ணியிருக்கோம், தேவாலா பந்தலூர் பஜார் பிளான் பண்ணியிருக்கோம், கோத்தகிரி, மஞ்சூர் எல்லாம் பிளான் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒரு மாக் ட்ரில், போலீஸுக்கு வந்து ஒரு training cum mock drill, riot control டைம்ல வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்ணணும், எப்படி ஆக்ட் பண்ணணும், எப்படி வந்து அந்த க்ரௌட் ஹேண்ட்லிங் பண்ணணுன்றதுக்கு சாட்டர்டே வந்து ஒரு மாக் ட்ரில்லும் வந்து நம்ம இங்க கிரவுண்ட்ல வந்து, ப்ளஸ் எக்யூப்மெண்ட் ஹேண்ட்லிங், இவங்ககிட்ட அட்வான்ஸ்ட் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு, ரயட் கண்ட்ரோல் கியர்ஸ் இருக்கு. அதுக்கு ஒரு ட்ரைனிங் கம் ஃபெமிலரைசேஷன் எக்ஸசைஸ் வந்து சாட்டர்டே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இது இப்போ எல்லா லிமிட்லுமே நம்ம ஒரு combined exercise with local police and RAF battalion ஒரு கம்பைன்ட் எக்ஸசைஸா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து மெயின்லி வந்து ஒரு ஏரியா டாமினேஷன், Plus security point of வியூல இண்டிபெண்டன்ஸ் டே அண்ட் விநாயகர் சதுர்த்தியில ஒரு ரூட் மார்ச் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லி போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து டவுன் ஏரியால எக்ஸாக்ட்லி நம்ம ப்ரொசஷன் ரூட்ல வந்து பண்றோம். இன்னைக்கு மார்னிங் இங்க பண்றோம், ஈவினிங் வந்து காந்தல் ரூட்ல பண்றோம். So all officers, DSP level officers, available police strength, அப்புறம் ஏடிஎஸ்பி ஆஃபீஸர்ஸ், அவங்க கமாண்டன்ட்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீம்ஸ் வந்து ஃபுல் ரைட் கியரோட இன்னைக்கு இந்த ஏரியா டாமினேஷன் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பப்ளிக் ஒரு அவேர்னஸ்க்காக தான். இந்த கோஆர்டினேட்டடோட நம்ம எல்லாமே சேஃபா செக்யூரா நம்ம இந்த வரக்கூடிய ஃபோர்காஸ்ட் வந்து பண்றோன்றதுக்கு ஒரு அவேர்னஸ் ரேலி மாதிரி தான் பண்றோம். ஏரியா டாமினேஷன் ஃபுல் போலீஸ் கண்ட்ரோல்ல சேஃபா செக்யூரா இந்த forecast of Vinayagar Chaturthi and Independence Day வந்து சேஃபா செக்யூரா இருக்குன்றதுக்கு தான். வேற ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. எல்லாமே போலீஸ் கண்ட்ரோல்ல சேஃபா வச்சிருக்கோன்றதுக்கு ஒரு அவேர்னஸ் ஏரியா டாமினேஷன் மாதிரி எக்ஸசைஸ் பண்றோம்.